நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழே 38 மாவட்டங்களில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி மையங்களில் செயல்படக்கூடிய தன்னார்வ பயிலும் வட்டங்கள் சார்பாக TNPSC, TNSURB மற்றும் TRB போன்ற தேர்வு முகமைகளால் நடத்தப்படக்கூடிய பல்வேறு தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. இந்த அமைப்பு இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் TN செய்தி குறிப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தன்னார்வ பயிலும் வட்டங்கள் மூலமாக நடத்தப்படக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகள் ஆண்டுதோறும் நடந்துட்டு வருது. இதில் 20,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயிற்சியில் பங்கு பெறுறாங்க. இந்த பயிற்சி வகுப்பு மூலமா பார்த்திங்கன்னா அதிக மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று அரசு வேலைவாய்ப்பை பெறுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ TNPSC பார்த்தீங்கன்னா குரூப் 1 தேர்வுக்காக 90 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அது எப்போ அறிவிச்சிருந்தாங்கன்னா 28/3/2024 அன்று பார்த்தீங்கன்னா இந்த 90 இடங்களுக்கான காலி பணியிடங்களை TNPSC அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த குரூப் 1 தேர்வுக்கான முதல்நிலை தேர்வு இப்போது வருகின்ற ஜூலை மாதத்தில் நடக்க இருக்குது. அந்த தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்கள் மூலமாக சிறந்த பயிற்றுனர்களை கொண்டு நடத்த இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையங்களை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த இடங்களில் இந்த தொழில் நெறி வழிகாட்டும் மையம் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத www.tnvelaivaaippu.government.in அப்படிங்கிற இணையதளம் பக்கம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவங்களும் இந்த தேர்வில் பங்கு கொள்ள நீங்களும் ஒரு ஊன்றுகோலாக இருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.